யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வராத்துப்படுகை பிறப்பிடமாகவும் France டோய்லூஸை வதிவிடமாகவும் கொண்டிருந்த விநாயகமூர்த்தி வரதராஜா அவர்கள் 28/11/2024 வியாழக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான விநாயகமூர்த்தி வள்ளிப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் அன்னலட்சுமி தம்பதிகளின் அன்பு மருமகனும், சுப்பிரமணியம் ஸ்ரீரஞ்சனி அவர்களின் அன்பு கணவரும், யசோதா, லசிந்தா, விஜயபாஸ்கரன், ஜனார்த்தனன், வித்யா ஆகியோரின் அன்பு தந்தையும், சுபாசினி, ஜெயசீலன், காலம் சென்ற ரோஹன் ஆகியோரது அன்பு மாமனாரும், திவாகர், நவீன், சஞ்சய், சிந்தியா, சேரன், அஸ்வினா, அயானா, ஜாஸ்மின், ஹான்சி, ஹரி ஆகியோரின் அன்பு பேரனும், காலம் சென்றவர்களான நவரத்னவேல், மாணிக்கராஜா, தங்கவேல், ஸ்ரீஸ்கந்தராஜா ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற ராஜேஸ்வரி, சரோஜினி தேவி, செல்வராணி, பாலசரஸ்வதி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், ஸ்ரீதரன், ஸ்ரீநந்தினி ஆகியோரின் அன்பு மச்சானும், காலம் சென்ற பாலேந்திரன், குகாதேவி ஆகியோரது அன்பு சகலனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் விஜயபாஸ்கர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.